இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 19வது அதிகாரமானது சவுல் தாவீதை துன்புறுத்த ஆரம்பிக்கிற அந்த நிகழ்வைத்தான் பார்க்கிறோம். எப்படியாவது தாவீதை சவுல் கொல்ல திட்டமிடுகிறார். இதை கேள்விப்பட்ட உடனே தாவீதை தப்பிவிக்கும் நோக்குடன் யோனத்தான் தாவீதிடம் போய், ஏனெனில் யோனத்தான் அவரை அன்பு செய்தான், நீ எப்படியாவது என் தந்தையிடமிருந்து தப்பி ஓடிப்போ, அவர் உன்னை கொல்ல முயற்சி எடுக்கிறார். இப்போ அவன் ஓடி போறான். அப்போ யோனத்தான் சவுலிடம் போய், ஏன் அவனை கொல்ல பார்க்கிறீர்? அவன் நல்லதுதானே செய்தான், நமக்கு வெற்றி தானே பெற்றுக் கொடுத்தான், உங்களுக்கு என்னாலுமே அவன் வெற்றியை பெற்றுக் கொடுத்து உங்களுக்கு மகிழ்த்து இருக்கிறான் என்று சொல்ல, அப்பொழுது சவுல், நான் கடவுள் மேல் ஆணை, அவரை நான் கொல்ல மாட்டேன் என்று சொல்ல, மறுபடியும் யோனத்தான் தாவீதை அழைக்க அவர்கள் வாழ ஆரம்பிக்கிறார்கள். மறுபடியும் தீய ஆவி சவுல் மேல் நுழைய எப்படியாவது மறுபடியும் இதோ ஆட்களை அனுப்பி தாவீதை கொல்ல முயற்சி பண்ணுகிறான். ஈட்டியால் குத்த பார்க்கிறான், ஆனாலும் முடியலை. அவனுடைய அதாவது மனைவி மீக்கால் மறுபடியும் இதை தெரிந்து கொண்டு மறுநாள் இது மாதிரி உன்னை கொல்லப் போகிறார், ஓடிப்போ என்று சொல்ல அவன் ஓடிப்போகிறான். இது ஓடிப்போக மறுபடியும் சவுல் ஆள் அனுப்பி தேட பார்க்கிறான். தாவீது சாமுவேலிடம் போகிறார், ராமாவில அங்கே ஆள் அனுப்புகிறார். அங்கே எல்லாமே போகும்பொழுது கடவுளுடைய வல்லமை இறங்க போனவங்க எல்லாமே இறைவாக்கு உரைக்கிறவராக மாறிட்டாங்க. கடைசியில் சவுலும் போகிறான், சவுலும் அதே இறைவாக்கு உரைக்கிறவராக கடவுள் மாற்றுகிறார். அந்த ஒரு வார்த்தை அதன் இரவு முழுக்க ஆடையின்றி இறைவாக்கு உரைத்து கொண்டிருந்தான் சவுல் என்று அங்கு சொல்லப்படுவதனால் சவுலும் இறைவாக்கினே என்றும் இந்த வழக்கானது வந்ததாக இந்த அதிகாரம் நமக்கு எடுத்து வைக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, தீயவனுடைய கையிலிருந்து கடவுள் எப்படி அந்த நல்லவனை, கடவுள் உடனிருக்கிறவனை காப்பாற்றுகிறார் என்பதை நாம் உள்வாங்கியவர்களாக நம்மையும் நம்முடைய தீய மனிதர்களிடமிருந்து தீய வல்லமை சக்திகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய கடவுளுடைய வல்லமை இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
தாவீதை கொல்ல வேண்டுமென்று தம் மகன் யோனத்தானிடம் தம் அலுவலர் எல்லாரிடமும் சவுல் தெரிவித்தார். ஆனால் சவுலின் மகன் யோனத்தான் தாவீதின் மீது மிகுதியான அன்பு கொண்டிருந்தார். ஆதலால் தாவீதை பார்த்து யோனத்தான், என் தந்தை சவுல் உன்னை கொல்லத் தேடுகிறார், ஆதலால் எச்சரிக்கையாயிரு. காலையிலேயே புறப்பட்டு மறைவான ஓர் இடத்திற்கு சென்று ஒளிந்து கொள். நீ வெளியில் இருக்கும் அந்த சமயத்தில் நான் என் தந்தையின் அருகில் இருந்து கொண்டு உன்னை பற்றி அவரிடம் பேச்சு கொடுப்பேன். அப்படி நான் அறிகிறதையெல்லாம் உனக்கு தெரிவிப்பேன் என்றார். யோனத்தான் தாவீதை பற்றியும் தம் தந்தை சவுலிடம் நன்முறையில் பேசி, அரசர் தம் அடியான் தாவீதின் பொருட்டு பாவம் செய்ய வேண்டாம், ஏனெனில் அவன் உமக்கு தீங்கேதும் செய்ததில்லை. மேலும் அவனுடைய செயல்கள் உம் அரசில் மிகவும் பயனுடையவனாயிருந்தன. அவன் தன் உயிரை ஒரு பொருட்டாக எண்ணாது அப்பெலிஸ்தியனை கொன்றான். அதனால் ஆண்டவர் இஸ்ரேல் எல்லாருக்கும் பெரும் வெற்றியை அளித்தார். நீ அதை கண்டு மகிழ்ச்சியுற்றி. அப்படி இருக்க எக்காரணமும் இல்லாமல் தாவீதை கொல்வதன் மூலம் குற்றமற்ற அந்த இரத்தத்திற்கு எதிராக நீ ஏன் பாவம் செய்ய வேண்டும் என்று கூறினார். சவுல் யோனத்தானுடைய வார்த்தைகளை கேட்டார். அதனால் சவுல் வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அவன் கொலை செய்யப்பட மாட்டான் என்றார். பின்பு யோனத்தான் தாவீதை அழைத்தார். இவ்வார்த்தைகளை எல்லாரும் அவருக்கு கூறினர். மேலும் யோனத்தான் தாவீதை சவுலிடம் அழைத்துச் செல்ல முன்பு போலவே தாவீது அவரது பணியில் ஈடுபட்டார். மீண்டும் போர் மூண்டது. தாவீது புறப்பட்டு பெலிஸ்தர்களுடன் போரிட்டு அவர்களுடைய மிகுதியானோரை வெட்டி வீழ்த்தினார். அதனால் அவர்கள் சிதறி ஓடினார்கள். பின்னர் ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி சவுலின் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர் தம் வீட்டில் ஈட்டியுடன் வீட்டிருக்க தாவீது யாழெடுத்து மீட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டியால் சுவரோடு சேர்த்து குத்த முயன்றார். ஆனால் சவுலின் குறியிலிருந்து தாவீது விலகினதால் சவுலின் ஈட்டி சுவரில் பாய்ந்து அன்றிரவே தாவீது அங்கிருந்து தப்பியோடினார். உடனே சவுல் தாவீதை அவருடைய வீட்டில் கண்காணித்து மறுநாள் காலையில் கொன்றுவிடுமாறு காவலர்களை அனுப்பினார். ஆனால் தாவீதின் மனைவி மீக்காள் அவரிடம், நீ இன்றிரவே உம் உயிரை காப்பாற்றிக் கொள்ளாவிட்டால் நாளை நீ கொல்லப்படுவீர் என்றாள். ஆதலால் மீக்காள் தாவீதை பலகணி வழியாக இறக்கிவிடவே அவரும் அங்கிருந்து ஓடி தப்பித்து கொண்டார். மீக்காள் குடும்ப சிலையை எடுத்து அதை படுக்கையில் கிடத்தினாள். அதன் தலைப்பாகத்தில் ஒரு வெள்ளாட்டு தோலை வைத்து ஒரு போர்வையால் மூடினாள். தாவீதை பிடித்து வர சவுல் தூதர்களை அனுப்பிய போது அவள், அவர் நோயுற்றிருக்கிறார் என்றாள். மறுபடியும் சவுல் தாவீதை பார்க்கும்படி தூதர்களை அனுப்பி, நான் கொல்லுமாறு அவனை படுக்கையோடு என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார்.
அவர்கள் வந்தபோது இதோ படுக்கையின் மேல் குடும்ப சிலையையும் அதன் தலைமாட்டில் வெள்ளாட்டு தோளும் இருக்க கண்டார்கள். சவுல் மீக்காலிடம், என் பகைவனை தப்பிவிக்குமாறு அனுப்பி ஏன் என்னை வஞ்சித்தாய் என்று கேட்டார். அதற்கு மீக்கால் சவுலிடம், என்னை போகவிடு, இல்லையெனில் உன்னை கொன்று விடுவேன் என்று அவர் மிரட்டினார் என்று மறுமொழி கூறினார். அப்பொழுது தாவீது அங்கிருந்து தப்பியோடி ராமாவிலிருந்த சாமுவேலிடம் வந்து சவுல் தமக்கு செய்தவை யாவற்றையும் அவரிடம் கூறினார். பின்னர் அவரும் சாமுவேலும் நாவோத்துக்கு சென்று தங்கினர். இதோ ராமாவிலுள்ள நாவோத்தில் தாவீது இருந்தார் என்று சவுலுக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே சவுல் தாவீதை பிடித்து வர ஆட்களை அனுப்பினார். அவர்கள் சென்றபோது இறைவாக்கினர் இறைவாக்குரைப்பதையும் சாமுவேல் அவர்களுக்கு தலைமை தாங்கி நிற்பதையும் கண்டார்கள். அத்துடன் சவுல் ஆட்கள் மீதும் கடவுளின் ஆவி இறங்கி வரவே அவர்களும் இறைவாக்குரைத்தார்கள். சவுலுக்கு இது தெரிவிக்கப்பட்ட போது அவர் வேறு ஆட்களை அனுப்ப அவர்களும் இறைவாக்குரைத்தார்கள். பின்பு அவர் மூன்றாம் முறையாக ஆட்களை அனுப்ப அவர்களும் இறைவாக்குரைத்தார்கள். அடுத்து அவரே ராமாவுக்கு சென்று செக்குவில் இருக்கும் அந்த பெரிய கிணற்றருகே வந்து, சாமுவேலும் தாவீதும் எங்கே என்று கேட்டார். அதற்கு ஒருவன், இதோ ராமாவில் உள்ள நாவோத்தில் அவர்களை காணலாம் என்றான். ஆதலால் அவர் அங்கிருந்து ராமாவில் உள்ள நாவோத்திற்கு புறப்பட்டார். கடவுளின் ஆவி இறங்கிய வரவே ராமாவில் உள்ள நாவோத்துக்கு சென்றடையும் வரை அவரும் இறைவாக்குரைத்தார். தம் மேலுடையை கழற்றிவிட்டு அவர் சாமுவேலின் முன்னும் இறைவாக்குரைத்தார். அன்று பகலிரவு முழுவதும் ஆடை அணியாமல் விழுந்து கிடந்தார். அதனால்தான் சவுலும் இறைவாக்கினர் ஒருவரோ என்ற அந்த கூற்று வழங்கலாயிற்று. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.